வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் திருக்குறளில் காமத்துப்பால் குறள் எண் ஆயிரத்தி இரநூத்தி ஒன்று. உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. குறள் எண் ஆயிரத்தி இரநூத்தி இரண்டு. எனை தொன்று எனித்தேன்கான் காமம் தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்றோ ஏல். இந்த இரண்டு குறளுக்குமான பொருளை ஒரே கவிதையாக எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். கள்ளுண்டால் கிடைக்குமா காதலனை நினைத்தாலே பொங்கும் இன்பம்? கள்ளுண்டால் கிடைக்குமா காதலனை நினைத்தாலே பொங்கும் இன்பம்? திராட்சை ரசம் தருமா அவன் என்னை தீண்டும் போது வரும் இன்ப மயக்கம்? தேவர்கள் பருகும் பானம் தருமா அவன் இதழ் தரும் அமுதம்? இடையணைத்து இழுத்து மார்சாய்த்து தருவானே முத்தம் மூச்சு முட்ட. இடையணைத்து இழுத்து மார்சாய்த்து தருவானே முத்தம் மூச்சு முட்ட. உடல் எங்கும் ஊடுருவும் கிறக்கம் அவன் மடி சாய்ந்தவுடன் வரும் மயக்கம் மது உண்டால் வருமா? கண்ணிறைந்த காதலன் எண்ணிலடங்கா செய்த குறும்புகளை எண்ணி பார்த்தாலே பரவும் பரவசம் பனைமரத்து பானம் தருமா? பாவை என்னை பிரிந்து சென்றாலும் பசலை என்ன என்ன செய்யும்? பசலை என்னை என்ன செய்யும்? அவன் பரந்த மார்போடு நான் படர்ந்து இருந்ததை பகலிரவா நினைத்திருக்கையில், அவன் பரந்த மார்போடு நான் படர்ந்து இருந்ததை பகலிரவா நினைத்திருக்கையில், பிரிவு எப்படி என்னை வேதனையில் தள்ளும்? அவன் நினைவுகளை வேள்வியாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கையில், கள்ளுண்டால் வருமா அவன் தந்த காதல் மயக்கம்? மறந்து போனால் மனம் மருகுமா அவன் மடிசாய்ந்த இன்பம் மனம் முழுதும் மலர்ந்திருக்கையில்? அவன் மடிசாய்ந்த இன்பம் மனம் முழுதும் மலர்ந்திருக்கையில். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.